சுல் அலிஸ்லாம் சொன்னாங்க மனிதர்களில் சிறந்தவன் அல்லது முக்மீன்களில் சிறந்தவர் யாருன்னா மனிதர்களோடு கலந்து மனிதனுடைய சுபாகங்கள் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டு அதில் அல்லாவை பயந்து அதில் வரக்கூடிய சோதனைகளை பொறுமையோடு சகித்துக் கொள்பவர் தான் ஒரு சிறந்த முக் மீன் அல்லாம் சொன்னாங்க எனக்கு எதுவுமே அவதூறு வரக்கூடாது என்ன மக்கள் யாருமே தப்பா பேசக்கூடாது மக்கள் என்று எல்லாருமே நல்லது நல்லதா நடக்கணும் நல்ல விஷயங்கள் மட்டும் தான் என் காதல விழணும் யாரோடையுமே கலக்க மாட்டேன் அதனால எதுவுமே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஓரத்துல ஒதுங்கி உட்கார்றதை விட மனிதன் இயல்பான மனிதனுடைய சுபாகங்கள் கோடி கொடூரமான சுபாகங்கள் இருக்கும் எந்த ஒரு மனிதனும் பெரும்பான்மையான மனிதர்கள் நல்லது விரும்ப மாட்டாங்க இன்னொரு மனிதருக்கு இன்னொரு மனிதரை பற்றி நல்லதை பேசுறதை விரும்ப மாட்டாங்க இன்னொரு மனிதர் உயர்றதை விரும்ப மாட்டாங்க இன்னொரு மனிதர் கண்ணியமா இருக்கிறத விரும்ப மாட்டாங்க அல்லது அவருக்கு இல்லாத ஒன்று அவருக்கு இருக்கும்போது அவர் மேல அவர் புறாமல் கொள்வார் வெறுப்பு கொள்வார் இது மாதிரி பல சுபாவங்கள் மனிதர்களுக்கு இருக்கு இந்த மனிதர்களோடு வாழ்ந்து கொண்டு அவர்களிடமிருந்து வரக்கூடிய சோதனையை அல்லாவிற்காக யார் பொறுத்து கொண்டிருப்பாரோ அவர்தான் சிறந்த மீன் சுலஹ்வலா அலிஸ்லம் நமக்கு எடுத்து சொன்னாங்க சுலஹ்வலா உடைய தோழர் அபுத்தர்தாரது எல்லா அவங்க இடத்துல ஒரு மனிதர் வந்து சொல்றாரு அபுத்தர்தா நான் மனிதர் மனிதர்களோடு இருக்கிறேன் சில நேரம் இல்லாத பூக்களை போன்றினுடைய வாழ்க்கை இருக்கு அவர்களோடு இருக்கும்போது சில நேரம் முள் மட்டும்தான் இருக்கு பூவே இல்லை சில நேரம் நல்லா இருக்கு மனிதர்களோட போது சில நேரம் ஏண்டா வாழ்றோம்னு தோணுது மேலும் சொன்னாங்க அவர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டால் நல்லா போறாங்க நடக்கலன்னு சொன்னா அவ்வளவுதான் நீ இல்லாமே ஆகிறனும் கூட நினைக்கிறாங்க நல்லா நடந்தா நடப்ப நல்லா நடக்கலையா அவ்வளவுதான் இருக்கக்கூடாது அப்படிங்கிற சுகாதங்களை கூட மனிதர்கள் இடத்துல நான் பாக்குறேன் அபுதர்தாஸ் சொன்னாங்க அவங்களிடத்தில் உன்னுடைய மானத்தை கடன் கொடுத்து விடு அது உனக்கு வறுமையின் நாளில் உதவி செய்யும் நான் அதாவது உன்னுடைய மானத்தை அவங்க இடத்துல கொடுத்துரு அவங்க பேசட்டும் என்னை பத்தி என்ன வேணாலும் அவங்க பேசட்டும் என்னை பத்தி என்ன வேணாலும் அவங்க சொல்லட்டும் அதை விட்டு ஆனால் வறுமைன்னு ஒரு நாள் வரும் அந்த நாள்ல உனக்கு அது உதவி செய்யும் சொல்ல முடியும் ஹதி அடிப்படையில் அவங்க சொன்னாங்க இதே புத்தர் தான் இன்னொன்னு சொன்னாங்க மானம் என்பது அல்லா அல்லாவுக்கு சம்பந்தப்பட்டது ஒருவனை கண்ணியப்படுத்துறது யார் நம்முடைய நம்பிக்கைப்படி படி அல்ல ஒருவனை இழிவுபடுத்துறது யார் அல்லாவிடத்தில் ஒப்படைச்சது மனிதன் தவறாக பேசும் போதோ உன்னை குறித்து ஒரு மனிதன் தீயதாக பேசும் போதோ அல்லது உன்னோட ஒரு மனிதன் சண்டை போடும் போதோ இதல்லா அல்லாவிடத்தில் அதை ஒப்படைச்சது ஒருவேளை அதில் உண்மை இருந்தால் அவர் பேசுவதில் அல்லா நீ தௌபா செய்து கொள் தௌபா செய்து கொண்டு நீ பாவ மன்னிப்பு கேட்டதற்கு பிறகும் உன உன்னை பற்றி மனிதர்கள் தவறாக பேசினால் அது அல்லாவிடம் இருந்து வரக்கூடிய சோதனை அதில் பொறுமையாக இருந்தார்